தப்தர் ஜைலானி அழிவின் விளிம்பில இருந்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் அது. தப்தர் ஜைலானி காதிரியா தரீக்காவினுடைய கோட்டை, அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தினுடைய உயர் நாடு. அப்படிப்பட்ட இடம் அழிவின் விளிம்பில இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை அந்த தப்தர் ஜைலானியுடைய நிர்வாகத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு அழகிய நிர்வாகத்தை நிகழ்த்த வேண்டும், அழிவின் விளிம்பில இருக்கக்கூடிய தப்தர் ஜைலானியை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு இறங்கினார்கள். அல்லாஹ்வுடைய அருளினால் ரபியுல் ஆஹிர் மாதம் தப்தர் ஜைலானியினுடைய கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால், ஒரு கிழமைக்கு முன்னால் தப்தர் ஜெயிலானியை நாங்கள் கையில எடுத்து அழகிய முறையிலே கொடியேற்றத்தையும் நாங்கள் சிறப்பாக செய்து ஒரு மாதத்திலே மாபெரும் கந்தூரி நிகழ்வை அங்கே நடாத்தினோம். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கோட்டையை அல்லாஹ்வுடைய அருளினால் இன்ஷா அல்லாஹ் அந்த தப்தர் ஜெயிலானி இன்னும் இன்னும் உயிர்ப்பிக்கும் என்பதனை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இலங்கை மண்ணிலே எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்தோடு இணைந்து அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை அரசியல்வாதிகளோடு அநேகமாக ஒற்றுமையாக இணைந்து நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய நிகழ்வுகளை நடாத்தி செல்வதற்கான எல்லா அங்கீகாரத்தையும் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை பெற்று இருக்கின்றது என்பதனை அடுத்து இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எங்களுடைய உயிர், எங்களுடைய மூச்சு, எங்களுடைய பேச்சு அத்தனையும் பெருமானாருக்கு அர்ப்பணம் என்று நலம் புகனை என்று சொல்லக்கூடிய கொழும்பில மிக பிரமாண்டமான அந்த மண்டபத்திலே மாபெரும் ஒரு மீலாது விழாவை சர்வ மத தலைவர்களும் ஒன்றிணைந்து சர்வ மதத்தினர்களும் சங்கமிக்கின்ற ஒரு தளமாக அந்த இடத்தை பயன்படுத்தி மாபெரும் செலவில ஆன்மீக பேரவை, அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை மிக பெரும் ஒரு மீலாது மாநாட்டை நடாத்தி வெற்றிகரமாக இந்த இலங்கை மண்ணில் இதற்கு பின்னும் எல்லா பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுப்பதற்கு இந்த அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை முன் வந்து இருக்கின்றன. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இத்தனையையும் செய்வது பெருங்கொண்ட செல்வந்தர்கள், பெருங்கொண்ட செல்வந்தர்கள் அல்ல நாங்கள், பெரும் பெரும் கொண்ட கனவந்தர்கள் அல்ல நாங்கள். இங்க இருக்கக்கூடியவர்கள் தியாகத்தோடு வேலை செய்யக்கூடிய, தியாகத்தோடு களமிறங்கி இருக்கக்கூடிய உலமாக்கள், உலமாக்கள். இந்த உலமாக்களுடைய அந்த தியாகத்தன்மையின் மூலமாகத்தான் எங்களுக்கு இந்த மண்ணிலே அழகியதொரு இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையிலே மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கான சந்தர்ப்பமாக நமக்கு அமைந்து கொண்டு இருக்கின்றது.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
உண்மையிலேயே ஆரிகாமம் கிராமத்தில் பழங்காலம் தொட்டும் செய்து வந்த இந்த மாபெரும் கந்தூரி நிகழ்வு 112வது வருடமாக இப்பொழுது இந்த கந்தூரி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. கடந்த காலங்களிலே சில நபர்களின் மூலமாக இந்த கந்தூரி நிகழ்வுகள் நிறுத்தாட்டப்பட்டு இருந்த சந்தர்ப்பத்திலே கடந்த 4 வருட காலங்களாக அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையினூடாக இந்த கந்தூரி நிகழ்வு மீண்டும் அழகிய முறையிலே உயிர்ப்பிக்க செய்து தற்பொழுது அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையினூடாக 4வது வருடமாக ஆரிகாமம் கிராமத்தில் ஷேக் சையீது இஸ்மாயில் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவருடைய இந்த கந்தூரி நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை இவர்கள் யார், இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த சமூகத்துக்கும் இவர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன என்பதனை நாங்கள் சற்று சிந்தனை செய்த கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை அல்லாஹ், ரசூல், சஹாபாக்கள், அஹ்லுல் பைத்துக்கள், அவுலியாக்கள், இமாம்கள் என்கின்ற அந்த வழிமுறையிலே தொன்று தொற்று இஸ்லாமிய மார்க்கம் பாரம்பரியமாக எங்களிடத்திலே வந்து சேர்ந்து இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலேதான் சில நபர்களின் மூலமாக, சில பயங்கரவாத சக்திகளின் மூலமாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகள் மக்களுக்கு மத்தியிலே மறக்கடிக்கப்பட்டு அவைகளை செய்தால் சிறுக்கு என்றும் பிதஅத்து என்றும் மக்களுக்கு மத்தியிலே போதித்துக் கொண்டு இருந்த ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஒரு காலகட்டத்திலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களின் மூலமாக இலங்கையிலே பல்வேறுபட்ட பள்ளிவாசல்கள், தக்கியாக்கள், ஜாவியாக்கள் என்று கட்டப்பட்டு திக்ர மஜ்லிஸுகள், ராத்தீபு மஜ்லிஸுகள், ஸலவாத்து மஜ்லிஸுகள் என்று கந்தோரி நிகழ்வுகள் என்று அழகிய முறையிலே பாரம்பரியமாக செய்து வந்த, தொன்று தொட்டு செய்து வந்த அந்த நல் அமல்கள் எல்லாம் சில பயங்கரவாத சக்திகளின் மூலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த காலம். யாரும் வரமாட்டார்களா, இவைகளை திரும்பவும் உயிர்ப்பிக்க மாட்டார்களா, இவைகளை நமக்கு சுதந்திரமாக செய்வதற்கு யாராவது முன்வர மாட்டார்களா என்று மக்கள் ஏங்கி தவித்துக் கொண்டு இருந்த காலப்பகுதியிலே தான் 2020வது ஆண்டு கொழும்பு நகரிலே அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை என்ற ஒரு மாபெரும் மரம் இந்த இலங்கை மண்ணிலே உருவெடுத்தது. அதுவும் சாதாரணமானவர்கள் அல்ல, எல்லாம் அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையிலே தலைமை இடத்தில திகழக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் உலமாக்களாக, அறிஞர்களாக, புத்திஜீவிகளாக தியாகத்தோடு இந்த மண்ணிலே இவைகளை எல்லாம் ஒடுக்கப்பட்டு தடுக்கப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே ஒழிக்கப்பட நினைத்ததோ அத்தனை தொன்று தொட்டு வந்த அமல்களையும் அத்தனை வணக்கங்களையும் அத்தனை நிகழ்வுகளையும் திரும்பவும் இந்த இலங்கை மண்ணிலே உயிர் பெறச் செய்து வருகின்றார்கள் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை. பல காலம் தொட்டு கிட்டத்தட்ட 21 வருட காலங்களாக இந்த ஆரிகாமம் கிராமத்திலே ஷேகுனா சையது இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய ஜியாரம் மூடப்பட்டு இருந்த சந்தர்ப்பத்திலே இந்த கிராமவாசிகள் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ஜியாரத்தை திறந்து இந்த இடத்திலே ஆரம்ப காலங்களில் எவ்வாறு கந்தூரி நிகழ்வுகள் அழகான முறையிலே நடைபெற்றதோ, மாதா மாதம் எவ்வாறு இந்த இடத்திலே இந்த ஜியாரத்திலே உயிர் பெறச் செய்தார்களோ, கிழமைக்கு ஒரு தரம் இந்த இடத்திலே திக்ர் மஜ்லிஸ்கள் நடைபெற்றதோ, அவைகளை திரும்பவும் நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு நாங்க அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை முன்காலை எடுத்து வைத்தது ஆரிகாமம் கிராமத்திலே. அன்று 2020வது ஆண்டு முதல் முறையாக ஆரிகாமம் மண்ணிலே அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை காலடி எடுத்து வைத்த நேரத்தில் பல தியாகங்களுக்கு மத்தியிலே, பல பேர்களுடைய இன்னல்களுக்கு மத்தியிலே, அடியும் உதைகளுக்கு மத்தியிலே, வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே தியாகத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது முதல் முதலாவதாக இந்த ஆரிகாமம் கிராமத்திலே இந்த இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய இந்த கந்தூரி நிகழ்வு. இந்த கந்தூரி நிகழ்வை வெற்றிகரமாக முடித்ததற்கு பின்னால் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் ஷேഖ்னா சையீத் இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய அந்த துஆ பரக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரவை இன்று வெற்றி நடை போட்டு இலங்கை முழுவதும் ஆன்மீக பேரவையினுடைய சேவைகள் இன்று விரிந்து கிடக்கின்றதை நாங்கள் பார்த்துக் கொண்டு இருக்கின்றோம். இலங்கையிலே அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையினுடைய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருப்பது என்னவென்றால், எல்லா மதங்களுக்கு இடையிலும் ஒற்றுமையை வலியுறுத்துவது அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையினுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் பார்க்க முடியும், எங்களுடைய நிகழ்வுகளுக்கு சர்வ மதங்களுடைய தலைவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். சிங்கள மதத்தவர்கள், இந்து மதத்தவர்கள், கிறிஸ்டியானி மதத்தவர்கள், இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு செயல்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினுடைய அங்கத்தவர்களிலே பௌத்த மதத்தை சார்ந்த துறவிகள் கூட அதிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்து மதத்தை சார்ந்த தலைவர்கள் கூட அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினுடைய ஆலோசகர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தினுடைய சகோதரர்கள் கூட இதிலே அங்கம் வகித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த இலங்கை மண்ணிலே மதங்களுக்கிடையிலே பிரிவினைகளை ஏற்படுத்திய அந்த தீவிரவாத சக்திகளுக்கு எதிராக செயல்பட்டது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை. இன்றும் வெற்றி நடை போட்டுக் கொண்டு ஒற்றுமையோடு எல்லா மதத்தவர்களுடைய உரிமைகளுக்காக வேண்டியும் முன்னுரிமையாக நின்று இவைகளை பாதுகாத்துக் கொண்டு ஒற்றுமையை பலப்படுத்திக் கொண்டு வருகின்றது என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை வேறு என்ன விஷயங்களை செய்து இருக்கிறது என்றால், இலங்கையிலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு குழு கிளர்ந்து எழும்பியது. தீவிரவாத சக்திகளோடு நாங்கள் பார்த்தோம் சென்ற காலங்களிலே ஜஹ்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த பயங்கரவாதி வஹாபிச விஷக்கிருமி இந்த ஊரிலும் அட்டகாசம் பண்ணியது, வெளி ஊர்களிலும் அட்டகாசம் பண்ணியது. முஸ்லிம்களை பற்றி சகோதர மதத்தவர்களுடைய உள்ளத்திலே எழுந்தது ஒரு கேள்வி, முஸ்லிம்கள் எல்லோரும் தீவிரவாதிகளா, முஸ்லிம்கள் எல்லோரும் பயங்கரவாதிகளா என்று எழுகின்றவாறு அந்த ஜஹான் செய்த மாபெரும் ஒரு தவறை, அந்த ஷைத்தான் செய்த மாபெரும் ஒரு தவறை வைத்து எல்லா மக்களும் நினைத்துக் கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை பயங்கரவாத வஹாபிச கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக முகம் கொடுத்தது. தன்னந்தனியாக நின்று இலங்கை மண்ணிலே முகம் கொடுத்து இன்று அந்த வஹாபிசம் வேறு, தொன்று தொட்டும் இஸ்லாமிய முஸ்லிம்கள் என்று பாரம்பரியமாக வந்தவர்கள் வேறு என்று மக்களுக்கு மத்தியிலே பிரித்து காட்டி இன்றும் இஸ்லாமியர்களை தலை நிமிர வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை என்பதனை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமில்லாமல் மக்கள் வெள்ளம் வந்த நேரத்தில், அதே போன்று அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற நேரத்திலே சுன்னத்துவல் ஜமாஅத்தின் பக்கமாக யாரும் உதவி செய்ய மாட்டார்களா என்று கேள்விகள் பல தொன்று தொட்டு காலமாக கேட்கப்பட்டு வந்து கொண்டு இருந்த அந்த காலப்பகுதியிலே கிழக்கு மண்ணிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை கொழும்பிலிருந்து புறப்பட்டு சென்று பொத்துவில் நகரத்திலே அவர்களுடைய சேவைகளை மக்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து வந்ததை நீங்கள் வீடியோக்களின் மூலமாக பார்த்திருக்க கூடும். அது மட்டுமில்லாமல் இன்று வஹாபிச பயங்கரவாதம் அவுலியாக்களினுடைய ஜியாரங்களை உடைப்பதிலும் அவுலியாக்களுடைய ஜியாரங்களை பூட்டி வைப்பதிலும் அவைகளுக்கு சென்றால் மக்களுக்கு அச்சுறுத்தல் வழங்குவதிலும் மும்முரமாக இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இலங்கை நாட்டிலே எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஜியாரங்கள் அவுலியாக்களுடைய தர்பார்கள் மூடப்பட்டு உடைக்கப்பட்டு அனாச்சாரங்கள் செய்வதாக மக்களுக்கு பொய்களை சொல்லி தடுத்துக் கொண்டு இருக்கின்ற அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று நேரடியாக அந்த ஜியாரங்களை திறப்பதற்கும் அவுலியாக்களை கண்ணியப்படுத்துவதற்குமான வழிமுறைகளை செய்து வந்திருக்கின்றது. அதில் ஒரு சில ஜியாரங்களை உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன். ஆரம்பமாக இந்த ஆரிகாமம் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஷேഖனா சையீத் இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய புனித தர்கா ஷரீஃபை திறந்து வைத்தோம். கெக்குனு கல்லையிலே 12 வருட காலங்களாக கந்தூரி நிறுத்தாட்டப்பட்டு ஜியாரத்துக்கு செல்ல முடியாமல் மக்களை தடை செய்து கொண்டிருந்த நேரத்திலே அந்த ஊர் மக்கள் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையிடத்திலே உதவிகளை கேட்கின்ற நேரத்திலே பின் வாங்காமல் அதே இடத்துக்கு சென்று 11 வருட காலங்களாக பின்தக்கி இருந்த அந்த மக்களுடைய மனநிலையை நாங்கள் முன்னால சென்று அந்த மக்களுக்கு உதவி செய்து 12வது ஆண்டு கந்தூரியை நாங்கள் சிறப்பாக கெக்குனுகல்லையிலே சென்ற மாதம் அதை செய்து முடித்து இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இதோ இப்பொழுது இங்கே கந்தூரி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அங்கே கப்பலடி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே கல்பிட்டியிலே இருக்கக்கூடிய கப்பலடி மண்ணிலே ஷேഖனா சையீது பட்டானி சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃபிலே ஒரு பிரச்சனை என்று சொன்னதும் இங்கே கந்தூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நேற்று இரவு அங்கே போலீஸ் அதிகாரிகளை நாங்கள் அனுப்பி வைத்து அந்த இடத்திலும் இதே சமயத்திலே கந்தூரி நிகழ்வை இங்கிருந்தே நடாத்தி கொண்டு இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் கணேத்தன்ன பகுதியிலே மாவனையிலே மூடப்பட்டிருந்த ஜியாரத்தை திரும்பவும் உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி அங்கே சென்று வழக்கறிஞர்களோடு சென்று போலீஸ் அதிகாரிகளை சந்தித்து அந்த ஜியாரத்தை திறப்பதற்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். இன்னும் தென்னங்கும்புரை என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஷேக் ஹுசைன் மௌலானா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃபை அந்த இடத்திலே உயிர்ப்பித்து அங்கே கந்தூரி நிகழ்வுகளை செய்து காட்டினோம். இன்னும் பதுல்ல நகரிலே அலுப்பொத்த என்று சொல்லக்கூடிய இடத்திலே கந்தூரி நிகழ்வுகளை உயிர்ப்பித்து இருக்கின்றோம். அவிசாவில தல்துவா என்ற இடத்திலே யூசுப் வலியுல்லா நாயகம் அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃபிலே கந்தூரி நிகழ்வுகள் நிறுத்தாட்டப்பட்டு இருந்த பொழுது அந்த ஜியாரத்தை நாங்கள் ஹயாத்தாக்கி அங்கேயும் கந்தூரிகள் நிகழ்வுகளை செய்து இருக்கின்றோம். இது மாத்திரமல்ல, இப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொரு ஜியாரங்களை உயிர்ப்பித்ததை நாங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். நிகழ்வுகளை எல்லாம் மையமாக கொண்டு இந்த வருடம் நாங்கள் முடிவு செய்து இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுடைய தலைவர், அவர்களுடைய மீலாது ஷரீஃபை மிக பிரமாண்டமாக இன்டர்நேஷனல் லெவலிலே உலகளாவிய ரீதியிலே அதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுடைய உயிர், எங்களுடைய மூச்சு, எங்களுடைய பேச்சு அத்தனையும் பெருமானாருக்கு அர்ப்பணம் என்று நலம் புகனை என்று சொல்லக்கூடிய கொழும்பில மிக பிரமாண்டமான அந்த மண்டபத்திலே மாபெரும் ஒரு மீலாது விழாவை சர்வ மத தலைவர்களும் ஒன்றிணைந்து சர்வ மதத்தினர்களும் சங்கமிக்கின்ற ஒரு தலமாக அந்த இடத்தை பயன்படுத்தி மாபெரும் செலவில ஆன்மீக பேரவை, அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை மிக பெரும் ஒரு மீலாது மாநாட்டை நடாத்தி வெற்றிகரமாக இந்த இலங்கை மண்ணில் இதற்கு பின்னும் எல்லா பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுப்பதற்கு இந்த அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை முன் வந்து இருக்கின்றன. ரபியுல் அவ்வல் மாதத்திலே நெலும்புக்கணையிலே மீலாது மாநாட்டை செய்து முடித்த உடனே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக வேண்டி அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை வெற்றி நடை போட ஆரம்பித்தது. அதில நாங்கள் குறிப்பிடப்பட வேண்டிய இன்னொரு விஷயம்தான், காலி நகரத்திலே கிந்தோட்டை பிரதேசத்திலே அவுலியாமலை என்கின்ற ஒரு கிராமத்திலே ஷேக் முஹம்மது வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தர்பாரிலே பயங்கரவாதிகளின் மூலமாக அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டுக் கொண்டு இருந்த நேரத்திலே அந்த இடத்திலே ராத்தீபு மஜ்லிசுகள், மௌலிது மஜ்லிசுகள், அழகிய நிகழ்வுகள் என்று அந்த இடத்திலே ஹயாத்தாக்குவதற்காக வேண்டி காலி நகரை சார்ந்த ஒரு குழுவினர்கள் அந்த இடத்திலே போராடி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினோடு தொடர்பு கொண்டு அவ்விடத்தை பெறுவதற்காக வேண்டி உதவிகளை தேடி நின்ற போது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை கொஞ்சமும் சலிக்காமல் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்றார்கள். அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினுடைய அந்த துணையோடு இன்றும் அந்த அவுலியா மலை ஷேக் முஹம்மது வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தர்பார் உயிர் பெற்றுக் கொண்டு இருப்பதையும் நாங்கள் பார்க்க முடிகின்றது. அடுத்த மாதமாக ரபியுல் ஆஹிர் மாதம் வந்தது. தப்தர் ஜைலானி அழிவின் விளிம்பில இருந்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் அது. தப்தர் ஜைலானி காதிரியா தரீக்காவினுடைய கோட்டை, அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய உயர் நாடு. அப்படிப்பட்ட இடம் அழிவின் விளிம்பில இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை அந்த தப்தர் ஜைலானியுடைய நிர்வாகத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு அழகிய நிர்வாகத்தை நிகழ்த்த வேண்டும், அழிவின் விளிம்பில இருக்கக்கூடிய தப்தர் ஜைலானியை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு இறங்கியானார்கள். அல்லாஹ்வுடைய அருளினால் ரபியுல் ஆஹிர் மாதம் தப்தர் ஜைலானியினுடைய கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால், ஒரு கிழமைக்கு முன்னால் தப்தர் ஜெயிலானியை நாங்கள் கையில எடுத்து அழகிய முறையிலே கொடியேற்றத்தையும் நாங்கள் சிறப்பாக செய்து ஒரு மாதத்திலே மாபெரும் கந்தூரி நிகழ்வை அங்கே நடாத்தினோம். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கோட்டையை அல்லாஹ்வுடைய அருளினால் இன்ஷா அல்லாஹ் அந்த தப்தர் ஜெயிலானி இன்னும் இன்னும் உயிர்ப்பிக்கும் என்பதனை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் எல்லா இறைநேச செல்வர்களுடைய நினைவு தினங்கள் வருகின்ற பொழுது மக்களுக்கு அவைகளை ஞாபகமூட்டுகின்ற முகமாக மாதா மாதம் அந்த இறைநேசர்களை நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே அவர்களை பற்றி எடுத்துச் சொல்லி மஜ்லிசுகளை நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே சென்று நாங்கள் ஆன்மீகம் மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியிலும் தடம் பதித்து இருக்கின்றோம், கால் பதித்து இருக்கின்றோம். அரசியல் மட்டத்திலே இலங்கை மண்ணிலே எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்தோடு இணைந்து அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை அரசியல்வாதிகளோடு அநேகமாக ஒற்றுமையாக இணைந்து நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய நிகழ்வுகளை நடாத்தி செல்வதற்கான எல்லா அங்கீகாரத்தையும் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை பெற்று இருக்கின்றது என்பதனை அடுத்து இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டு தூதுவர்களோடு நாங்கள் தொடர்பு கொண்டு இருக்கின்றோம். இந்தியாவினுடைய பாகிஸ்தான், துருக்கி, மலேசியா, இந்தோனேஷியா, பலஸ்தீன், எகிப்து இது போன்ற எண்ணற்ற தூதுவர்களோடு, வெளிநாட்டு தூதுவர்களோடு தொடர்பு கொண்டு முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டிலே வரக்கூடிய சில பொருளாதார பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, ஆன்மீக ரீதியான சிக்கல்கள் வருகின்ற பொழுது வெளிநாட்டு தூதுவர்களோடு தொடர்பு கொண்டு அவைகளை நாங்கள் அழகிய முறையிலே சரி செய்து கொடுத்து கொண்டு முஸ்லிம்களை இந்த மண்ணிலே தலை நிமிர வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இத்தனையையும் செய்வது பெருங்கொண்ட செல்வந்தர்கள், பெருங்கொண்ட செல்வந்தர்கள் அல்ல நாங்கள், பெரும் பெரும் கொண்ட கனவந்தர்கள் அல்ல நாங்கள். இங்க இருக்கக்கூடியவர்கள் தியாகத்தோடு வேலை செய்யக்கூடிய, தியாகத்தோடு களமிறங்கி இருக்கக்கூடிய உலமாக்கள், உலமாக்கள். இந்த உலமாக்களுடைய அந்த தியாகத்தன்மையின் மூலமாகத்தான் எங்களுக்கு இந்த மண்ணிலே அழகியதொரு இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையிலே மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கான சந்தர்ப்பமாக நமக்கு அமைந்து கொண்டு இருக்கின்றது. எந்த உலமாக்களுக்கும் ஊதியம் கிடையாது, சம்பளம் கொடுப்பது கிடையாது, பயான் செய்வதற்கு பணம் கொடுப்பது கிடையாது. மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் அவர்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். பல கந்தூரி நிகழ்வுகளை நடத்தி அங்கே அவர்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்துக் கொண்டு இருக்கின்றோம். யாருடைய பணம்? கனவந்தர்களாக இருக்கின்றார்கள். எல்லாம் சின்ன சின்ன சம்பளங்களுக்கு வேலை செய்து கொண்டு எங்களுடைய சொந்த பணத்தின் மூலமாக சில கனவந்தர்கள் அவர்களாகவே வந்து வந்தால் நாங்கள் அவர்களிடத்திலும் அதையும் சேர்த்துக் கொண்டு இந்த கந்தூரி நிகழ்வுகளை நடத்தி மக்களுக்கு உணவுகளை கொடுக்கிறோம், பொருளாதார வசதிகளை செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். திருமணம் முடிக்காத அந்த பிள்ளைகளுக்கு வசதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணங்களுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். கத்தனாக்களை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற ஏழைகளுக்கு அந்த சுன்னத்து வைபவங்களை செய்து வைத்திருக்கின்றோம். இப்படி எண்ணற்ற பல தியாகங்களை அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை செய்து கொண்டு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த மண்ணிலே நான்காவது வருடமாக அஷ்ஷேக் சையது இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவருடைய கந்தூரி நிகழ்வுகளை நாங்கள் செய்கிறோம். எனவேதான் இந்த அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினுடைய தலைவராக திகழ்ந்து எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நின்று எங்களை எல்லாம் வழிநடாத்திக் கொண்டு எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்துக் கொண்டு செல்கின்றார்கள் கலாநிதி டாக்டர் அப்துல்லா நூரி ஹதரத் அவர்கள். அவர்களுடைய ஆயுளை அல்லாஹ் இன்னும் நீடித்து வைத்து அவர்களுக்கு இன்னும் இன்னும் இவைகளுக்காக வேண்டி சேவைகளை செய்வதற்காக வேண்டி தியாகங்களை
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.